நோக்கம். ஒரு இடஒதுக்கீட்டை முழுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை நடத்த வேண்டும். அதை நடத்துங்கள் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசியல் சாசனத்தை உருவாக்குகின்ற பொழுது இந்த இடஒதுக்கீடு வழங்குவதற்கான வழி செய்வதற்கான ஒரு பிரிவை அரசியல் சாசனத்தை உருவாக்க உருவாக்க வேண்டும் என்ற ஒரு விவாதம் எழுகிறது. அந்த விவாதத்தில் இன்றைக்கு அரசியல் சாசனம் சரத்து பதினாறு நான்கு, அந்த பதினாறு நான்கு திருத்தம் செய்வதற்கு அந்த சட்டம் வருவதற்கு முன்பாக அந்த சட்டம் என்பது பத்து மூன்றாக அது இருந்தது. அந்த பத்து மூன்று பிரிவை எப்படி சேர்ப்பது என்பதற்கான ஒரு விவாதம் நடைபெறுகிறது. அந்த விவாதத்தில் அண்ணல் அம்பேத்கருடைய குழுவிற்கு ஒரு ஆலோசகராக இருந்தவர் வி என் ராவ் என்ற ஒரு அதிகாரி. அவர்தான் அந்த வார்த்தைகளை கோர்த்து சேர்த்து அரசியல் சாசனம் உருவாவதற்கான ஒரு வரையறையை, ஒரு வரைவை அண்ணல் அம்பேத்கரிடம் கொடுக்கிறார். கொடுக்கின்ற பொழுது அந்த பத்து மூன்று பிரிவில் இருக்கக்கூடிய வாசகங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பிறகு அண்ணல் அம்பேத்கருடைய பங்கு என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். என்னவென்றால், nothing in this article shall prevent the state from making any provision for the reservation of appointment in post in any citizen என்ற வார்த்தை அதில் இடம்பெறுகிறது. அந்த சூழலில் தான் அந்த அம்பேத்கர் அவர்கள் எனி சிட்டிசன், எந்த குடிமகனுக்கும் என்ற இருந்த இடத்தில் எனி பேக்வர்ட் கிளாஸ் என்ற ஒற்றை வார்த்தையை அதில் சேர்க்கிறார். அந்த சேர்க்கின்ற அந்த அம்பேத்கருடைய கருத்து குறித்து மீண்டும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ராஜாஜி அவருடைய அமைச்சரவையில் மேலாண் அமைச்சராக இருந்த வி ஜி முனியசாமி என்று சொல்லக்கூடிய அவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் சொல்லுகிறார், எனி சிட்டிசன் என்ற இடத்தில் எனி பேக்வர்ட் கிளாஸ் என்று நீங்கள் சேர்த்துள்ளீர்கள், அதை தவிர்த்து எனி எஸ்சி எஸ்டி என்று சேர்க்க வேண்டும் என்று முனியசாமி அவர்கள் முன்வைக்கிறார். அவரோடு சேர்ந்து இரண்டு அதிகாரிகள், இரண்டு உறுப்பினர்களும் அதே கருத்தை சொல்கிறார். அந்த நேரத்தில் தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார், எஸ்சி எஸ்டி என்று மட்டும் சேர்த்து விட்டால் தாழ்த்தப்பட்ட பழங்குடியினருக்கு மட்டும் இடஒதுக்கீடு வழங்குவதாக அமைந்துவிடும். இந்த நாட்டில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூக ரீதியாக கல்வி ரீதியாக பின்தங்கி இருப்பவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்டவர்களும் பின்தங்கிதான் இருக்கிறார்கள். எனவே அந்த வார்த்தையை பேக்வேர்ட் கிளாஸ் என்ற வார்த்தையை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சேர்க்கிறார். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இடஒதுக்கீடு என்பதற்கு வருவதற்கு காரணமாக அன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த சேர்த்த அந்த ஒற்றை வார்த்தை தான் இன்றைக்கு காரணமாக இருந்திருக்கிறது. இதைத்தான் நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை பேக்வேர்ட் கிளாஸ் என்ற வார்த்தையை அதில் சேர்க்காமல் இருந்திருந்தால் ஒட்டுமொத்தமாக இடஒதுக்கீடு என்பதே இல்லாமல் போயிருக்கும். அல்லது இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் முனியசாமி சொன்னதின் அடிப்படையில் எஸ்சி எஸ்டி மட்டும் என்று சேர்த்திருந்தால் தாழ்த்தப்பட்ட பழங்குடியினருக்கு மட்டுமான இடஒதுக்கீடாக அது அமைந்திருக்கும். ஆனால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அன்றைக்கு அனைவருக்கும் இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நோக்கத்தோடு அந்த வார்த்தையை அரசியல் சாசனத்தில் சேர்த்திருக்கிறார். அதனால்தான் பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணல் அம்பேத்கர் அவர்களை எங்கள் இயக்கத்துடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் சமூக நீதியை பேசக்கூடிய திராவிட இயக்கங்கள் கூட அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டது இல்லை என்பதை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் சொல்வார்கள், நாங்கள் தான் சமூக நீதிக்கான இயக்கம், சமூக நீதிக்காக இருக்கக்கூடிய இயக்கம் எங்களுடைய இயக்கம் என்று அவர்கள் சொல்வார்கள். இந்த தருணத்தில் நீங்கள் இன்னொன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இடஒதுக்கீடு என்பது கிடைக்க வேண்டும். இடஒதுக்கீடு வழங்குவதற்கான மக்கள் யார் என்பதை கண்டறிவதற்கான முதல் திறவுகோல் எது என்று சொன்னால் ஜாதி. அந்த சாதி ரீதியாக சமூகத்தினர் கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அருமை சகோதரர்களே, இன்னொன்றை சொல்கிறேன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சாசனத்தை உருவாக்குகிறார். மேல்நிலை, தாழ்ந்த நிலை என்று பல்வேறு நிலையில் சமூகங்கள் இருக்கிறது என்று அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார். இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று சொல்கிறார். ஆனால் அரசியல் சாசனத்தில் எந்த இடத்திலும் சாதியை ஒழிக்க வேண்டும், சாதி இல்லாத சமூகத்தை உருவாக்க வேண்டும், இந்தியாவில் சாதி இல்லாத சூழ்நிலை தான் உருவதுதான் நமது நோக்கம் என்ற எந்த இடத்திலும் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லவில்லை. ஏன் சொல்லவில்லை? அம்பேத்கரை விட சமூகத்தை பற்றி புரிந்து கொண்டவர்கள் வேறு யாரும் இருக்க முடியாது. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னார் என்று சொன்னால், இந்த தருணத்தில் சாதி இல்லை என்று நாம் சொல்லிவிட்டால் சமூகத்தில் உயர்ந்தவன் உயர்ந்தவனாகவும் தாழ்ந்தவன் தாழ்ந்தவனாகவும் இருந்து விடுவான். எனவே இந்த ஏற்றத்தாழ்வுகள் என்னைக்கு நீங்குகிறதோ அதுவரையில் உரிய இடஒதுக்கீடு என்பதை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்பதைத்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார். அதனுடைய நோக்கத்தை என்பதற்காகத்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை நாம் இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். அருமை பெரியவர்களே, உங்களிடம் ஒன்றை சொல்லுகிறேன். திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டில் தங்களுடைய அடையாளத்தை மறைத்துக் கொள்வதற்காக இரண்டு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். தங்களுடைய தங்கள் யார், தங்கள் அவருடைய அடையாள முகவரி என்ன என்பதை தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் திராவிடம் என்ற ஒரு வார்த்தை. அதை தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்கான இன்னொரு வார்த்தை தான் சமூக நீதி என்ற வார்த்தை. இந்த இரண்டையும் வைத்து திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இதுவரையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், சமூக நீதியை ஆதரிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று சொன்னால், இல்ல இல்ல அது மத்திய அரசு தான் நடத்தணும், எங்களுக்கு அந்த உரிமை இல்லை என்று தமிழக முதலமைச்சர் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதுகிறார். ஆனால் நிலைமை என்னவென்று சொன்னால், பீகார் மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு மாநில அரசால் நடத்தப்பட்டு அதனுடைய முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் நடத்துங்கள் என்று நமது பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய சென்னை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழகம் முழுவதும் சென்று சொல்லி வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றும் அவர்கள் புரிந்து கொண்டதாக இல்லை. சமீபத்தில் நமது மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழக முதலமைச்சரை சந்தித்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள் என்று சொன்னார். ஆனால் இன்றும் பதில் இல்லை. சமீபத்தில் உயர்நீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு மூத்த வழக்கறிஞரை பார்த்து, எல்லாம் நல்லா இருக்கு, நீங்க ஒரு வார்த்தை முதலமைச்சர் சொல்லுங்க, நிச்சயமா தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திவிடலாம் என்று சொல்லும்போது அவர் சொன்னார், நாங்க சட்ட ரீதியா மாநில அரசுக்கு என்னென்ன அதிகாரம் இருக்கு, நடத்த முடியுமா முடியாதா என்பதை நாங்கள் தெரிவித்து விட்டோம். அரசியல் ரீதியாக முடிவெடுக்க வேண்டியது தமிழக முதலமைச்சருடைய கையிலே இருக்கிறது என்று சொன்னார். இப்பொழுதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சட்ட ரீதியான ஒரு வாய்ப்பு என்பது அரசிடம் இருக்கிறது என்று வந்ததற்கு பிறகு இதுவரையில் தமிழக அரசு ஏன் மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கிறது? ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அறிவிப்பை வெளியிடாமல் இவர்கள் தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வியை தான் நாம் இன்றைக்கு முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக அரசு சொல்வார்கள், இது திராவிட மாடல் என்று சொல்வார்கள். திராவிட மாடல் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் உரிய வாய்ப்புகளை வழங்குவதாக சொல்வார். ஆனால் இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய ஒரு தலைமை வழக்கறிஞர் மாற்றப்பட்டிருக்கிறார். மாற்றுவதற்கான உரிமை என்பது மாநில அரசுக்கு இருப்பது, அதை மறுக்கவில்லை. ஆனால் அதே சமயத்தில் மாற்றி புதிதாக ஒரு முன்னேறிய சமுதாயத்தை சார்ந்த எனது நண்பர்தான் அவரும் கூட ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்தவரை இன்றைக்கு தலைமை வழக்கறிஞராக தமிழக அரசு நியமனம் செய்திருக்கிறது. என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த நாட்டில் அரசு தலைமை வழக்கறிஞராக இருக்க பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு தகுதி இல்லை என்று எப்படி தமிழக அரசு முடிவு செய்தது? நான் கேட்கிறேன், கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது மூத்த வழக்கறிஞர் மாசிலாமணி அவர்கள், அவர் ஒரு முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், மிகச்சிறந்த வழக்கறிஞராக இருந்து நீதி பரிபாலனம் செய்தவர். ஏன் அவரை நியமிக்கவில்லை? யாதவ சமுதாயத்தை சார்ந்த விடுதலை அவர்கள் மிகச்சிறந்த வழக்கறிஞர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி வழக்கறிஞர், அவரும் இதற்கு முன்பு தலைமை வழக்கறிஞராக உயர்நீதிமன்றத்தில் இருந்தவர், அவரும் நியமிக்கப்படவில்லை. அதற்கடுத்து யாரை நியமிக்க வேண்டும் என்று சொன்னாலும் பலர் உயர்நீதிமன்றத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர்களுக்கு தேவை என்று சொன்னால் திராவிடம் என்று சொல்வதும், இவர்களுக்கு தேவையில்லை என்று சொன்னால் அதற்கு வேறொரு மாற்றமான நிலையை மேற்கொள்வதுமே தமிழக அரசு இன்றைக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் நாம் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது என்று சொன்னால், தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதற்கான பிரச்சாரத்தை, விழிப்புணர்வை ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் நாம் எழுப்ப வேண்டும். அதற்காகத்தான் பல்வேறு சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கிறார்கள். இது ஒரு நல்ல நோக்கத்திற்காக நடத்தப்படக்கூடிய இந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் அவர்களையும், மேடையில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களையும், இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய அருமை பாட்டாளி சொந்தங்களையும், பத்திரிகை நண்பர்களையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று எனது வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.